வணக்கம், இது உங்கள் தேவகி சமையலறை. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ரொம்ப ரொம்ப டேஸ்டியான பைனாப்பிள் பாயாசம். இப்போ வாங்க அதை எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். பேனை ஹீட் பண்ணிவிட்டு ரெண்டு டேபிள் ஸ்பூன் நெய் சேர்த்துக்கிறேன். அதில் தேவையான அளவுக்கு முந்திரியை பொரித்து எடுத்துக்கலாம். மீதம் இருக்கிற நெய்யில் அரை கப் சேமியாவை சேர்த்துக்கிறேன். இது ஏற்கனவே வறுத்த சேமியாங்கிறதுனால ரொம்ப நேரம் வறுக்க வேண்டாம், லேசாக ஃப்ரை பண்ணால் போதும். சேமியாவை நல்லா வறுத்தாச்சு. அடுத்ததாக அரை லிட்டர் பாலை சேர்த்துக்கிறேன். நான் பாக்கெட் பாலை அப்படியே சேர்த்துக்கிறேன். நீங்கள் காய்ச்சிட்டு சேர்க்குறதுனாலும் சேர்த்துக்கலாம். பால் சேர்த்ததும் சேமியாவை நல்லா மிக்ஸ் பண்ணணும், இல்லைன்னா அடியில் செட்டில் ஆகிடும். அடுப்பை லோ ஃப்ளேம்லேயே வச்சு வேக விடுங்க. அப்போ தான் பாலில் சேமியா நல்லா வேகும். சேமியா வேகிற டைமில் ரெண்டு table spoon pineapple custard powder எடுத்திருக்கேன். அதை கால் கப் தண்ணி ஊற்றி கரைச்சி வச்சுக்கலாம். ஒரு தடவையாவது கஸ்டர்ட் பவுடரை சேர்த்து பாயாசம் செஞ்சு பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும். ஏற்கனவே கஸ்டர்ட் பவுடர்லேயே ஃப்ளேவர் சேர்த்துருக்கிறதுனால ஏலக்காய் பொடியோ எசன்ஸோ சேர்க்க தேவையில்ல. சேமியாவை பால்லையே வேக விடுறதுனால கொஞ்சம் லேட்டாக தான் ஆகும். இப்போ சேமியா நல்லா வெந்துருச்சு. கரைச்சி வச்ச கஸ்டர்ட் பவுடரை சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். இதை சேர்த்த உடனே பாயாசம் நல்லா திக்காயிரும். அடுத்ததாக இனிப்புக்காக கால் கப் சர்க்கரை சேர்க்குறேன். இதை நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் டேஸ்ட்டு பார்த்துட்டு வேணும்னா இன்னும் கொஞ்சம் சர்க்கரை சேர்த்துக்கலாம். இனிப்பு கம்மியாக இருக்கிறதுனால திரும்பவும் ஒரு கால் கப் சர்க்கரை சேர்க்குறேன். சர்க்கரை நல்லா கரைஞ்சதுக்கப்புறம் ஒரு பிஞ்ச் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கிறேன். ஒரு பிஞ்ச் அளவுக்கு உப்பு சேர்த்திங்கன்னா தான் டேஸ்ட் ரொம்பவே நல்லாயிருக்கும். கடைசியாக நெய்யில் பொரித்த முந்திரியை சேர்த்து அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். அடுப்பை ஆஃப் பண்ணதுக்கப்புறம் காய்ச்சி ஆற வச்ச பாலை இதோட சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு பரிமாறுங்க. கடைசியில் ஆற வச்ச பாலை சேர்க்கறதுனால பாயாசம் ரொம்ப இறுகி போகாமல் தள தளன்னு இருக்கும். இப்போ ரொம்ப ரொம்ப டேஸ்டியான பைனாப்பிள் கஸ்டர்ட் பாயாசம் ரெடி.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.